வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Viyana வந்து Groupism-த்தை வந்து Expose பண்ணுறாங்க. என்னென்ன விஷயங்கள்லாம் சொல்லி அவங்க வந்து சொல்கிறாங்க, அதுவும் பார்வதி கிட்ட அப்படின்றத டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ ஒரு குரூப் வந்து இருக்குது. அந்த குரூப்புக்காக அவங்க வந்து அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பண்ணிக்கிறாங்க அப்படின்றத விஜய் பார்வதி கிட்ட வந்து சொல்கிறாங்க. ஸோ இது கேட்ட விஜய் பார்வதி, வாவ் நைஸ், இதை நீங்கள் அப்சர்வ் பண்ணுறீங்கன்றது எனக்கே கொஞ்சம் நல்லா இருக்குது, வெரி குட் அப்படின்ற மாதிரி Viyana வந்து பாராட்டுறாங்க. ஸோ Viyana என்னென்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அவங்களுக்குன்னு ஒரு குரூப் இருக்குது, லைக் நல்லவங்க நான் அப்படின்றது ஒருத்தர், அந்த மரத்தரசா அம்மா ஒருத்தர், அதுக்கப்புறம் ஒரு பாடகர், இவங்கெல்லாம் சேர்ந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு குரூப் மாதிரி அவங்களுக்கு தேவையான விஷயத்த அவங்களுக்குள்ள மட்டும் செஞ்சுக்கிறாங்க அப்படின்றத வந்து சொல்கிறாங்க. நீ எதை வச்சு சொல்கிற அப்படின்ற மாதிரி விஜய் பார்வதி வந்து சொல்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஃபுட்டுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம சாப்பிட போகிறப்ப எல்லாருக்கும் பவுல், அதாவது ஒரு பவுல் சாம்பார் கொடுக்குறாங்கன்னா ரெண்டு பேர் போட்டுக்கிற மாதிரி. பட் அவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட் டைம் வந்து அப்படியே அள்ளி ஊற்றுறாங்க, செகண்ட் டைமும் அள்ளி ஊற்றுறாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் ஒரு நியாயம், நம்மளுக்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரூல்ஸை ஃபாலோ பண்ணுற நம்மளுக்கெல்லாம் வந்து ஒரு கப்புன்னா அது ரெண்டு பேர் மட்டும் தான் சாப்பிடணும்னா அது எந்த அளவுக்கு நியாயம் அப்படின்றது தெரில அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதே மாதிரி இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது அப்படின்னு கேட்டதுக்கு யார் பண்ணால், என்ன பண்ணாங்க, எப்போ பண்ணாங்கன்னு கேட்டதுக்கு இல்லை இல்லை நான் உங்ககிட்ட சொல்ல விரும்பல, பட் விஜய் சேதுபதி சார்ட்ட வீக்கெண்டில் கண்டிப்பாக நான் அதை வந்து சொல்ல போகிறேன் அப்படின்ற மாதிரி Viyana வந்து பார்த்திங்க அப்படின்னா பார்வதி கிட்ட வந்து சொல்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த வீட்டுக்குள்ளே எல்லாரும் ஈக்குவல் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ ஒரு விஷயம் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த விஷயம் எல்லாருக்கும் சேமாக இருக்கிறதுல என்ன இருக்குது, பட் அவங்க வந்து அப்படி பண்ண மாட்டேன்றாங்க. ஸோ அவங்களுக்குள்ள ஒரு குரூப் இருக்குது, எங்கள் வீட்டில் எல்லா நாளும் அப்படின்ற மாதிரி அவங்களுக்குள்ள அவங்களுக்கு தேவையான விஷயத்தை வந்து லைக் குடும்பமாக சேர்ந்து ஒன்று பண்ணிக்கிறாங்க. அது வந்து completely wrong, it's not good அப்படின்றதையும் வந்து சொல்கிறாங்க. அந்த இப்போ பிரியாணி வந்து செய்ய சொல்கிறாங்க. இப்போ பாருங்கள் ப்ரொவிஷன்லாம் எல்லாத்துக்கும் இருக்கும், இப்போ செய்வாங்க. நம்ம கேட்டதுக்கு which means last வீக்கோ அதுக்கு முன்னாடி வீக்கோ ஏதோ ஒரு டிஷ்ஷு கேட்குறப்ப இல்லை இந்த மாதிரி ப்ரொவிஷன் வந்து நம்மளுக்கு கம்மியாக இருக்குது, ஸோ இப்போ நம்ம இதை செஞ்சுட்டோம் அப்படின்னா ஆக்சுவல் பேசிக் செய்யறதுக்கே வந்து நம்மளுக்கு ப்ரொவிஷன் இருக்காது அப்படின்ற மாதிரி அன்றைக்கி சொன்னாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து சொல்கிறப்ப தான் தெரியுது லைக் எந்த அளவுக்கு வந்து அவங்க இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க that to specific people அப்படின்றது இப்போ தெரிய வருது. ஸோ இந்த மாதிரி விஷயத்த குரூப்பிசம் அப்படின்றத இவங்க வந்து நேற்று நைட்டுதே வந்து எல்லார்ட்டையும் வந்து சொல்லிட்டு குரூப் ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் வந்து அவங்களுக்கு தேவையான விஷயத்தை அவங்களே பண்ணிக்கிறாங்க அப்படின்றத எல்லார்ட்டையும் வந்து கன்வே பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ Viyana சொல்கிறது எந்த அளவுக்கு லைக் உண்மை அப்படின்றது நம்மளுக்கு ஓரளவுக்கு பார்க்கும்போது தெரியும். ஏன்னா நம்ம வந்து ஆடியன்ஸாக பார்க்குறப்ப நிறைய விஷயங்கள் பார்க்க மாட்டோம். பட் அவங்க வந்து அங்கேயே இருந்து எல்லாத்தையும் மானிட்டர் பண்ணுறாங்க அப்படின்ற பட்சத்தில் அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளை விட கிளியராக இருக்கும் அப்படின்றது என்னோட கருத்து. ஸோ Viyana பக்கம் யார் யாரெல்லாம் இருக்கீங்களோ மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் Viyanaன்னு டைப் பண்ணுங்கள். அதே மாதிரி லைக் Viyana வந்து தப்பு அப்படின்னாலும் எதனால் அவங்க வந்து இந்த மாதிரி சொல்கிறாங்க அப்படின்றதையும் வந்து உங்களுக்கு புரிஞ்சிச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.